வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் நாற்பத்தி இரண்டு. காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. கிளாஸை முடிச்சுட்டு ஸ்டாஃப் ரூமுக்கு வந்த கலா, ம் பிரசாத், ஆ வா கலா, என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டியா? ம் பண்ணிட்டேன். நீ சொன்ன மாதிரி இந்த இயர்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ம் ஆமாம் பிரசாத், போக போக பழகிடும். சரி வீட்டுக்கு கிளம்பலாமா? என்ன அதுக்குள்ளேவா? ம் அவ்வளோதான். அடுத்து லஞ்ச் பீரியடா? ம் ஆமாம், மதியம் எனக்கு லீவ் தான். ம் சரி அப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி வண்டியில் போய்கிட்டு இருந்தவங்க, ஆ பிரசாத், ம் சொல்லுங்களா. இல்லை அந்த வெளியே நடந்த சம்பவத்தை பற்றி எந்த ஒரு அதிர்ச்சியுமே இல்லாமல் இருக்கியே, அதுதான் என்னன்னு கேட்குறேன். ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை கலா, அதெல்லாம் விட்டு தள்ளு. நானும் இந்த ப்ரிப்பேர் பண்ண இல்லையா, அதில் இருந்து தான் எனக்கு ஒரே டவுட்டு. என்ன டவுட் பிரசாத்? ம் ஒன்றும் இல்லை, நானும் படிக்கிறேன், படித்ததில் ஒன்றுமே புரியல. அதாவது பத்தாவது படிக்கிற பசங்க அப்போ தான் எது ஒன்றுமே புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு மனப்பக்குவம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி பாடம் கொடுத்துருக்காங்கன்னே புரியல. அதாவது தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள், இவங்களுக்கு கீழே ஆட்சி பண்ண குறுநில மன்னர்கள், இவங்கெல்லாம் எப்படி கோட்டை கட்டினாங்க, கோவில் கட்டினாங்க, கல்வெட்டு எப்படி, அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா, இதை பற்றிலாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை கலா. மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அது வந்துச்சு, அறுபதில் இது வந்துச்சு, தொண்ணூறில் அது வந்துச்சுன்னு ஏதோ ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்குது டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கு. ம் ஆமாம் பிரசாத், அதை தான் நான் சொன்னேன். இந்த வரலாறை பற்றி ஒன்றுமே இருக்காது. மொத்தமாக ஒரு கும்பல், அந்த கும்பல் வரலாறு மட்டும்தான் இருக்கும். ம் என்ன கலா சொல்கிற? சரி சரி, அதெல்லாம் தேவையில்ல. சரி இப்போ நீ நேராக வீட்டுக்கு போ. ம் போகிறேன் போகிறேன் கலா. அப்புறம் சவராவுக்கு ஃபோன் பண்ண. ம் ஏன்? நீ பண்ணு, நான் சொல்கிறேன். சரி இதை பண்ணுறேன். ஹலோ சவரா, எங்கே இருக்க? கடையில் தான் இருக்கா கலா, சொல்லு. ஒரு நிமிஷம். ம் பிரசாத், இந்தா சவரா பேசுகிறான். சவரா, ஆ சொல்லு பிரசாத். எங்கே இருக்க? டேய் கடையில் தான்டா இருக்கேன். குல்லா எங்க? குல்லாவும் கடையில் தான் இருக்கான். சரி ஓகே. அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம், இந்த கிழவன்ல, எந்த கிழவன்டா? அதான்டா ஆடு வச்சுருக்காரு. ஆ ஆமாம், அதான் லைட் கம்பி ஏறி ரெடி பண்ணுவேனே அவரா? ஆ ஆமாண்டா. ஆ அவர் வீட்டுக்கு வரியா? ம் ஏன்டா? இல்லை சும்மா தான் வரியா? ம் சரிடா வரேன். கடையில் கொஞ்சம் சும்மா ஒரு ஃபார்ம் ஒன்று ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ம் முடிச்சுட்டு வரேன். நீ எங்கே இருக்க? நான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னொரு கால் மணி நேரம் ஆகும், நான் வரேன். ம் சரிடா, நீ வா, அதுக்குள்ளே நான் வந்துடுறேன். சரி சவரா, நீ வா, சீக்கிரம் வா. ம் சரிடா, நான் வரேன், வை அப்படின்னு ஃபோனை வச்ச பிரசாத், கலா, ஆ சொல்லு சொல்லு பிரசாத். ம் இல்லை உன்னோட ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு. ம் இதை சொல்கிறதுக்கு தான் அவ்வளோ ஆர்வமாக கேட்டியா? ம் இல்லை இல்லை, ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஊரில் தொடர்ந்து இதோட ரெண்டு பேர் இறந்துட்டாங்கல்ல? ம் ஆமாம். மூணாவதாக யாராவது சாவாங்களா? ஏய் என்னடா இப்படி கேட்குற? இல்லை கலா, அந்த மரம் எரிஞ்சதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒரு ஆள் சொல்ல, அந்த மரம் கீழே விழுந்து ம இடி விழுந்து எரியுது, எதனால் எத்தனை பேர் சாவ போகிறாங்கன்னு தெரில அப்படின்லாம் சொல்லலை. ம் அது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் பக்கத்தில் இருந்த ஒரு அரச மரம் இதே மாதிரி வயசாகி கீழே விழுந்து செத்துருச்சு. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் நாற்பது பேருக்கு மேலே நம்ம ஊரில் இருந்து இறந்துட்டாங்கடா. அதனால் அதுக்கு பக்கத்தில் இருந்த மரமும் இப்போ தீப்பிடிச்சி எரியறதால ஊருக்குள்ளே அப்படி பேசிக்கிறாங்க. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா ஒரு மன பிராந்தி. ம் சரிகளா, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னடா நம்பிக்கை இருக்குது? இல்லை, இந்த மாதிரி மக்கள்லாம் சொல்கிறதுல அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குன்றேன். டேய் அதெல்லாம் மூட நம்பிக்கை பிரசாத். இல்லைகளா, போன முறை எப்படி எல்லாம் அத்தனை பேர் செத்தாங்க? ம் பிரசாத், போன முறை உனக்கே தெரியும் நம்ம ஊரில் என்னாச்சு, என்ன நடந்தது, அதனால் எல்லாரும் ஏன் செத்தாங்கன்னு. ஆ அதுதான் நானும் சொல்கிறேன். அந்த ஊரில் அந்த மரம் விழுந்துருச்சு, அதனால எல்லாரும் இறந்தாங்க. ஸோ அது இல்லை பிரசாத். வேற என்ன கலா? அந்த அந்த டைம் வந்து கொரோனா பீரியட், புரியுதா? ஓ ஆமாம், கொரோனா பீரியடு. ம் அதனால தான் ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாரும் இறந்தாங்க. இப்போ வந்து இறக்கிறதுக்கு காரணம் ஏதோ அந்த பொண்ணும் அந்த பையனும் ஏதோ பிரச்சனையால் சூசைட் பண்ணிட்டாங்க, இல்லை யாரோ மர்டர் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் நமக்கு தெரியும். மற்றபடி மறுபடியும் எல்லாம் சாவாங்கன்ற மாதிரிலாம் எனக்கு தெரில. ம் சரி கலா, நீ சொல்கிறதும் சரிதான். இருந்தாலும் ம் இன்னைக்கு நைட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். என்ன பார்க்க போகிற? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. ம் சரி வா, இன்னும் கொஞ்சம் தொலைவு தான், அந்த கிழவன் வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன். ம் சரி வா அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்க, அதே வேறொரு முனையில், டேய் குல்லா. ஆ சொல்லு சவரா. என்னன்னு தெரிலடா, அந்த கிழவன் வீட்டுக்கு பிரசாத் வர சொல்கிறான், வா என் போவோம். ம் எந்த கிழவன்டா? ஏ அதான்டா நம்ம கிழவன். ஓ முத்தழகி வீட்டுக்காரனா? ஆ ஏன் என்ன அந்த கிழவனுக்கு? ஒன்றும் இல்லைடா, பிரசாத் தான் வர சொன்னான், தெரில போய் படத்தை பார்த்தா தான் தெரியும். ம் சரி வா, என்ன டைமு? ம் மூணு மணிடா. சரி வா போகலாம். ஆ வா போகலாம். சரி, ச பிரசாத் ஒரு லேப்டாப் ஒன்று வச்சுருந்தான் தெரியுமா? ஆ ஆமாண்டா. அந்த லேப்டாப் எங்கே போச்சுன்னு உனக்கு தெரியுமா? ம் தெரில குல்லா. அந்த லேப்டாப்பை எடுத்ததும் மயக்கம் போட்டு விழுந்தான். அதுக்கப்புறம் அந்த லேப்டாப் அங்கேயே தான் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் அந்த லேப்டாப்பை பார்க்கல, தொடல. நீ எதாவது பார்த்த? ம் இல்லைடா, அவன் கொஞ்ச நேரம் தூங்கி இருந்தானா, அந்த நேரத்தில் நானும் அப்படியே செல்லு செல்லை பார்த்துக்கிட்டே இருந்தேனா, ம் அந்த டைமில் அங்கேயே தான் அந்த டேபிள் மேலே தான் இருந்துச்சு. நானும் எதுவும் கண்டுக்கல. ம் சரிடா. அதில் என்ன விஷயம்னா, என்னதுடா சவரா, அதுக்கப்புறம் அந்த லேப்டாப் அவங்ககிட்ட பார்க்க முடியல, அதுதான் விஷயம். ம் ஆமாடா, மறுநாள் நாம் போனோம், ஆனால் அந்த லேப்டாப் அவங்ககிட்ட இல்லை. ம் சரி சரி, வண்டி எடு போகலாம். ம் சரிடா, இதை எடுக்கிறேன் அப்படின்னு அடுத்த கொஞ்ச நேரத்தில் சவராவும் குல்லாவும் வந்து அந்த கிழவன் வீட்டு முன்னாடி நிற்க, அப்போ தான் பிரசாத்தும் கலாவும் வண்டியை நிறுத்திட்டு இறங்குனாங்க. ம் சரி, டேய் பிரசாத் இங்கே வாடா. ம் இந்த வரேன். ஏன்டா வர சொன்னேன்? ம் இல்லைடா, இந்த கிழவன் வச்சிருக்கிற ஆட்டை பற்றி உனக்கு என்ன ஹிஸ்ட்ரி ஏதாவது தெரியுமா? ஏ அந்த கிழவனே ஏற்கனவே ஏதோ ஒரு ஐம்பது ஆடு வச்சிருந்த கிழவன், அந்த ஐம்பது ஆட்டில் ஏதோ கொஞ்சம் செத்துட்டு தான் சொல்கிறாங்க. அந்த ஆட்டை பற்றிலாம் மற்றதெல்லாம் வேறு எதுவும் தெரியாது. ம் அந்த கிழவங்கிட்ட போயிட்டு நான் கேட்டேன்னு கேளு. என்ன கேட்குறது பிரசாத்? ம் சவரா, என்ன கேட்குறேன்னா, இந்த ஆடுலாம் எப்படி வந்துச்சு, ராஜராஜ சோழன் உனக்கு தெரியுமா அப்படின்னு போய் கேளு. என்னது ராஜராஜ சோழனா? அதெல்லாம் அந்த கிழவனுக்கு எங்கடா தெரிய போகுது? ம் நீ முதல்ல போய் கேளு, அந்த கிழவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ம் சரி, இதை போகிறேன். ம் கிழவே கிழவே. ஆ யாரு? ஆ நான் தான் சவரா. ம் வா சவரா. கிழவன் எங்க? ஆ மேலே காட்டுக்கு ஆட்டை ஓட்டிக்கிட்டு போயிருக்குப்பா. அது இன்னும் வரல. ம் சரி, ஒரு விஷயம் உன்ட்ட ஒன்று கேட்கணுமே. ஆ என்ன குள்ளா கேட்க போகிற? ஒன்றும் இல்லை, இந்த ஆடுலாம் எப்போ இருந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ அந்த ஆடுங்களாம்ப்பா, அந்த ஆடுலாம் ரொம்ப காலமாக இருக்குப்பா. என்ன ரொம்ப காலமானா ஒரு ஆயிரம் வருஷம் இருக்குமா? ஆமாப்பா. ஆ என்ன கிழவி சொல்கிற? ஆமாப்பா, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்பா. ஏ கிழவி போட்டேன்னு பார்த்துக்கோ. ஏய் சவரா, இந்த கிழவி நம்மக்கிட்ட ரீலாக விடுது, வா போலாம். ம் இருக்கு இருக்குல்லா. ஏன் ஏன் கிழவி? ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு போ. ம் சொல்லு சொல்லு, என்ன விஷயம் சொல்லு. அந்த ஆடுங்கள்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே நம்மக்கிட்ட தான் இருக்கு, நாம் தான் பார்த்துக்கிறோம். நான் அடிக்கடி அந்த கிழவனை ஆட்டை வித்துரு ஆட்டை வித்துருன்னு சொல்லுவேன். ஆனால் அந்த கிழவன் விற்காது, வச்சுக்கிட்டு இருக்கோம், பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் அந்த நோய் வந்து ஒரு முப்பது ஆடுக்கு மேலே செத்து போச்சுப்பா. ஏதோ ரொம்ப கஷ்டப்படுது. இப்போ ஏதோ இருபத்தேழோ இருபத்தெட்டோ ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு ஆடு பட்டியிலே இருக்குப்பா. அதுக்கு ஏதோ நோய் வந்துருச்சு நோய் வந்துருச்சுன்னு அந்த கிழவன் கத்திக்கிட்டு இருக்கு. அந்த நோய் எல்லா ஆட்டுக்கும் பரவிடும். அதனால நான் அந்த ஆட்டை இங்கேயே விட்டுட்டு தலை வெட்டு வந்து போடுறேன், மற்ற ஆட்டுக்கெல்லாம் நான் ஓட்டிட்டு போறேன்னு காட்டுக்கு ஓட்டு போயிடுச்சுப்பா. அந்த ஆடு பின்னாடி கொட்டாயில தான் இருக்குது. ஆயிரம் வருஷமா நம்ம கிட்ட தான் இருக்குது அந்த ஆடு. ஏய் கிழவி, மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லாத. சவரா, குல்லாவுக்கு புரியல. அதாவது ராஜராஜ சோழன் தெரியுமா உனக்கு? என்ன கிழவி சொல்ற அப்படின்னு சவரா கேட்க பிரசாத்தும் கலாவும் நேரா உள்ள வந்தாங்க. யாரியா? பிரசாத்தா? வா பிரசாத்து, உக்காரு உக்காரு. கொஞ்சம் மோர் குடிக்கிறியா? ஆ மோர் மோர்பா. குடு குடு ஆத்தா. ஏய் சவரா, நான் உன்னை கேட்கல, பிரசாத்தை கேட்டேன். இல்லாத்தா, மோர் எனக்கும் கொஞ்சம் கூட. சரி இரு, எல்லாருக்கும் மோர் எடுத்து வரேன் அப்படின்னு அந்த கிழவி உள்ளே போய் நாலு டம்ளர் வச்சு எல்லாத்துலேயும் மோர் ஊற்றிக்கிட்டு இருந்தா. அதே நேரத்தில் வெளியே இவங்க நாலு பேரும், டேய் பிரசாத், நீ எப்படா சொன்ன அந்த கிழவி நான் கேட்கறதுக்கு முன்னாடியே ராஜராஜ சோழன் சொல்லுது? ம் ஒன்றும் இல்லடா, அந்த கிழவி வந்தா அந்த கிழவன் எப்படி அந்த ஆடெல்லாம் வளர்க்குறாரு, எப்போ இருந்து வளர்க்குறாரு, உங்கள் பாட்டன் முப்பாட்டன் கதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் கேளு, அதை கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரியா? சரி பிரசாத், நீ சொல்கிறதே எனக்கு விசித்திரமாக இருக்குடா. நான் இந்த கிழவிக்கெல்லாம் ராஜராஜ சோழன்லாம் எங்கே தெரிய போகுதுன்னு நினச்சேன், ஆனால் அதுவே சொல்லுது. ம் ஆமாக்குள்ளா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அந்த கிழவி என்ன சொல்லுதுன்னு முழுசா கேட்போம், சரியா? ஆ சரி பிரசாத் அப்படின்னு இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்க, ஆ சவரா இந்தாயா மோர் எடுத்துக்கோ மோர் எடுத்துக்கோ, ஆ குல்லா எடுத்துக்கடா, ஆ பிரசாத் எடுத்துக்கயா, ஆ இதை எடுத்துக்கிறாத்தா, இது யார் விட்டு பொண்ணுயா? இங்கே தான் நம்ம வேடப்பன்ல. ஆமாம் வேடப்பன், ஆ அவங்க பொண்ணு தான். ஆ வேடப்ப மகளாயா நீயே? சின்ன குழந்தையில பார்த்ததியா உன்ன, இப்போ இவ்வளோ வளர்ந்து நிற்கிற, என்னப்பா பண்ணுற? இங்கே தான் இங்கே தான் ஐயா, நம்ம ஸ்கூலில் தான் டீச்சராக ஒர்க் பண்ணுறோம். ஓ பிரசாத் கூட வேலை செய்கிறியாம்மா? ஆ ஆ ஆமாம் அத்தா. சரிம்மா சரிம்மா, நல்லா இருப்பீங்க. கிழவி சொல்லுக்குள்ளா, கிழமை எப்போ வரும்? மூணு மணி ஆகுது, ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் அது ஆட்டை ஓட்டிக்கிட்டு வந்துடும். அப்புறம் எனக்கு ஒரு உதவி பண்ணுறியாக்குள்ளா? என்ன உதவி? இல்லை, அந்த ஆட்டுக்கு உடம்பு முடியலல்ல, அதை கொஞ்சம் டாக்டரை கூப்பிட்டு வந்து பார்க்கணும், கொஞ்சம் கூப்பிட்டு வரையா? ஆ சரி சரி நான் கூப்பிட்டு வரேன். அப்புறம் பிரசாத் சவரா ஏதோ கேட்டானே, அதுக்கு நீ பதில் சொல்லு. என்னையா கேட்ட? இல்லை இல்லாதா, ராஜராஜ சோழன்னு சொன்னியே அதை தான் கேட்டேன். ஓ அதை கேட்குறியா? ஆமாய்யா, இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன்னு ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் மக்கள்லாம் கஷ்டப்படுறத பார்த்து ஏதாவது ஒரு திட்டத்து மூலயமா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சான். அவனுக்கு என்ன தோணுச்சோ தெரில, அந்த மனுஷன் திடீர்னு வீட்டுக்கு வீட்டுக்கு ஆடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த காலத்துல எல்லாரும் வீட்டுக்கு ஆடு மாடு கொடுத்தாங்களே அந்த மாதிரி இல்லப்பா, எல்லாம் நூறு ஆடுக்கு மேல இரநூறு ஆடுக்கு மேல வீட்டுக்கு வீட்டுக்கு ஆடு கொடுத்தான்ப்பா. அந்த ஆடுலாம் என்னாச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து குட்டி போடும். குட்டி போட்டுச்சுன்னா ஒரு வருஷம் கழிச்சு எல்லா ஆடும் பெருகி அப்படியே ரெண்டு மடங்கா இருக்கும். அதாவது நூறு ஆடு கொடுத்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆடு கூட இருக்கும்பா. அப்படி இருக்கும்போது அந்த ஆட்டில் கொடுத்த நூறு ஆட்டை வாங்கிக்குவாங்க, மீதி எண்பது ஆடை வச்சு அவன் அந்த ஆட்டை மேய்ச்சி பொழைச்சிக்கணும். அதே வாங்கின நூறு ஆட்டை வேற ஒருத்தருக்கு கொடுத்து அவங்க ஒரு வருஷம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் ஆடு கொடுத்தாம்பா அந்த மண்ணை. அந்த மண்ணை ஆடு கொடுத்ததால ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் வாழ்வாதாரம் காப்பாற்றப்பட்டது. எப்படின்னா ஒரு ஆட்டை விற்று தான் பொண்ணு கல்யாணத்தை பண்ணிடுவான், ஒரு ஆட்டை விற்று தான் பையன் கல்யாணத்தை பண்ணிடுவான். இந்த மாதிரி அந்த ஆடு இருந்ததால மக்கள் எல்லாத்துக்கும் உணவுக்கும் பஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. அதே மாதிரி பொண்ணோட கல்யாணம், பையன் கல்யாணம், அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் அந்த ஆடு உதவியா இருந்துச்சியா. என்ன என்ன இங்க கல்யாணம் பண்ணி இந்த கிழவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆடெல்லாம் எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ஆடு வச்சிருந்தான்ப்பா. யாரு? எங்க மாமனார். எங்க மாமனார் ஏ இரநூறு ஆடுக்கு மேலே வச்சிருந்தான். கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் அழிஞ்சு போச்சுயா. கடைசியா இந்த இருபத்தி ஏழு ஆடு வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஆடும் அப்போ இப்போன்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. மொத்தம் இருபத்தி எட்டு. அதுவும் செத்து போச்சுன்னா அவ்வளோதான். இந்த கிழவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கும், இந்த ஆடெல்லாம் எப்படியாவது எங்கேயாவது யாருக்கிட்டையாவது கை சேர்த்துட்டு போயிடணும்பா, இந்த ஆட்டை விட்டா வேற ஆடு எல்லாம் தலைமுறை மாறி போயிடும், அதனால் இந்த ஆடு எங்கேயும் வெட்டுக்கு மட்டும் கொடுத்துடக்கூடாதுயா, வெட்டுக்கு மட்டும் கொடுத்துடக்கூடாது, எப்படியாவது வளர்த்து நூறு ஆடு ஆக்கணும், நூறு ஆயிரம் ஆக்கணும், ஆயிரத்தை ரெண்டாயிரமாக ஆக்கணும்னு கனவு மட்டும் கண்டுக்கிட்டு இருக்கியா. அந்த கனவு நினைவேற எனக்குன்னு ஒரு புள்ள பிறந்தான், அவனும் செத்துட்டான், வேற யாரையா வந்து நிறைவேற்றுவா? யாரும் இல்லையா. அப்படியே அந்த ஆட்டெல்லாம் எதுக்கு இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க, எல்லாத்தையும் வித்துரு அப்படின்னு எனக்கு கோபமாக வரும். இருந்தாலும் நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் வழி வழியே மேய்ச்சிட்டு வந்தாயா. அந்த ராஜராஜ சோழங்கிட்ட இருந்து வழி வழியே மேய்ச்சிட்டு வந்தான். அவன் கொடுத்த ஆட்டில் ஒரு ஆடு ஒரு ஆடு கெடாடு, ஒரு ஆடு பொட்டாடு, அந்த ரெண்டு ஆட்டில் இருந்து வந்து ஆயிரம் வருஷம் கழிச்சு நம்ம கிட்ட இருக்குது பத்தியா, அது போதுமையா எங்களுக்கு. எங்க கட்டை வெந்துடும். எப்படியாவது இந்த ஆட்டை நல்லா நல்லா மேய்க்கிறவங்க கிட்ட ஒரு பொட்டை ஆடும் ஒரு கெடா ஆடும் விற்கணும். அதே மாதிரி ஒரு ஏழு ஆடு கெடா ஆடு இருக்குயா, அந்த ஏழு ஆட்டையும் நல்லா பார்த்துக்கிறவங்க கிட்ட ஒரு பொட்டை ஒரு கெடா, ஒரு பொட்டை ஒரு கெடா, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுமே வேணாயா, ஒரே ஒரு நூறுரூபா கொடுத்துட்டு அந்த ஆட்டை வாங்கிட்டு போனாங்களா போதும். அந்த ஆடு இன்னும் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தா மட்டும் எங்களுக்கு போதுயா, எங்கள் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்யா, எங்கள் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும். ம் கிழவி, ஏன் குள்ளா ம் உங்கள் ஆத்மா சாந்தி அடையணுமா? ஒன்றும் இல்லையா, சும்மா ஏதோ தோணுச்சு, நீங்களும் கேட்டிங்களா அதான் சொன்னேன். இதை போய் கிழவங்கிட்ட எதுவும் கேட்டுறாதீங்க, அந்த கிழவன் ரொம்ப கோவப்படும், திட்டும். ஆ நீங்கள் போய் வாங்க போய் வாங்க அப்படின்னு அந்த கிழவி சொன்னதும் அங்கேருந்து நாலு பேரும் எழுந்து வெளியே வந்தாங்க. ம் பிரசாத், ஆ சொல்லு சவரா. ம் உனக்கு எப்படா தெரியும் இதெல்லாம்? ம் இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிட்டா? ஆ சொல்கிறா. ம் நாளைக்கு அந்த கிழவனும் கிழவியும் அந்த ஆடு மொத்தமும் செத்து கிடப்பாங்க. டேய் என்னடா சொல்கிற? அதை பொறுத்திருந்து பார். அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.